Poovulagu நேயர்களுக்கு வணக்கம். இந்த முறை நாம் வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி நாம் வந்து பேச போகிறோம். கடந்த சில வாரங்களுக்கு முன்பாக, அதாவது தீபாவளி முடிந்த பிறகு டெல்லியில் மிக அதிகமாக காற்று மாசு இருந்தது. அதை நம்ம எல்லாம் ஊடகங்களில் பார்த்தோம். உலக சுகாதார நிறுவனம் WHO சொல்கிற ஸ்டாண்ட்ஸ் வந்து 50க்குள்ளே இருக்குன்னு சொல்லிட்டு, பெஸ்ட்டு 10க்குள்ளே இருக்கணும், அட்லீஸ்ட் ஒரு 50க்குள்ளே தான் இருக்கணும்னு சொல்லி அவங்க AQI index பற்றி WHO வந்து சொல்கிறாங்க. ஆனால் டெல்லியில் வந்து 2000 இருந்துச்சு. ஆனால் அவ்வளோ மோசமான காற்று மாசு வந்து இருந்ததை நாம் புரிந்து கொள்ள முடியும். அது முக்கியமான காரணம் தீபாவளி அன்று பட்டாசு வெடித்து தீபாவளியை கொண்டாடிதான் முக்கியமான ஒரு காரணம். அந்த மாசுபாடு வந்து கிட்டத்தட்ட டெல்லி வாசிகளை ஒரு நாளைக்கு 89 சிகரெட் குடிக்கிற அளவுக்கான ஒரு காற்று மாசுபாட்டை டெல்லியில் ஏற்படுத்திருந்துச்சு. சென்னையிலும் கிட்டத்தட்ட 1045 AQI index வந்து இருந்துச்சு. இப்போ டெல்லி என்ன அரசாங்கம் என்ன பண்ணுறாங்கன்னா, குறிப்பாக ஒன்றிய அரசாங்கம் என்ன பண்ணுறாங்கன்னா, டெல்லியில் மாசுபாட்டை குறைப்பதற்கு செயற்கை மழையை வந்து பெய்விக்கலாமா, artificial rain வந்து பெய்விக்கலாமா? ஏன்னா சஸ்பெண்டட் பார்ட்டிகல்ஸ் வந்து வளிமண்டலத்தில் அட்மாஸ்பியரில் வந்து அந்த சஸ்பெண்டட் பார்ட்டிகல்ஸ் இருக்கும்போது மழை பெஞ்சதுன்னா அந்த பார்ட்டிகல்ஸ் வந்து கீழே கொண்டு இறக்கிரும், கிரவுண்டில் போய் செட்டில் ஆயிரும். அது பூமிக்கு என்ன ஆகும், கிரவுண்ட் வாட்டர் என்ன ஆகும், அங்கே இருக்கின்ற வாட்டர் பாடிஸில் இருக்க தண்ணி என்ன ஆகும், அதெல்லாம் வேறு வேறு ஒரு விஷயம். ஆனால் இப்படி ஒரு முயற்சியை வந்து அந்த அரசாங்கம் வந்து பண்ணுறாங்க. உண்மையில் செயற்கை மழைனா என்ன, செயற்கை மழையை பெய்விக்க முடியுமா, அந்த தொழில்நுட்பம் சரியான தொழில்நுட்பமா, இந்த மூணு விஷயத்தை பற்றி தான் நம்ம வந்து இன்னைக்கு பேச போகிறோம். இந்த artificial rain என்று சொல்லக்கூடிய செயற்கை மழையை நாம் இரண்டு வகையில் வந்து கொண்டு வரலாம். ஹைக்ரோஸ்கோபிக்னு ஒரு முறை, கிளாசியோஜெனிக்னு ஒரு முறை. இந்த ரெண்டு முறை தான் நீங்கள் வந்து artificial rain வந்து கொண்டு வர முடியும். இந்த artificial rain கொண்டு வரதுக்கான ஹைக்ரோஸ்கோபிக் முறை என்ன பண்ணுவாங்கன்னா, ஃப்ளைட்ஸோ இல்லை கீழேருந்து செலுத்தக்கூடிய பீரங்கி குண்டுகள் மூலமாகவோ பீரங்கி வழியாகவோ செலுத்தி அந்த ஒரு சால்ட் லைக் ஒரு கனிமம், அது வந்து கனிமத்தை மேலே தூவி விட்டுருவாங்க. அந்த கனிமம் வந்து என்ன பண்ணுன்னா, தண்ணியை வந்து எப்படி உப்பு வந்து இழுக்குமோ அதே மாதிரி தண்ணீரை வந்து இழுக்கும். ஏற்கனவே அந்த மேகங்களில் வந்து தண்ணி இருக்கணும். அது தண்ணி இருந்தால் தண்ணியை வந்து இழுக்கும். இழுக்க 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 அது பெருசாகிட்டே போகும். பெருசாகிட்டே போகும்போது ஒன்றோட ஒன்று சேரும். சேரும்போது வந்து வெயிட் ஆகும்போது கீழே இறங்கும். அதை நம்ம கீழே இறங்கும்போது மழை பெய்யும். இது ஒரு வழிமுறை. இன்னொன்று கிளாசியோஜெனிக். இது எப்படின்னா, அதாவது ஏற்கனவே மேகத்தில் இருக்கக்கூடிய தண்ணி வந்து உறைய வச்சு அந்த உறைய வைக்கின்ற ப்ராசஸ் மூலமாக வந்து நம்ம வந்து மழையை பெய்விக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ் தான் கிளாசியோஜெனிக். அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, சில்வர் அயோடைடு என்கிற கனிமத்தை வந்து விமானத்தில் எடுத்துகிட்டு போய் அந்த மழை மேகங்களில் வந்து தூவிட்டோம்னா பனின்னு நினச்சிட்டு அது வந்து அந்த ட்ராப்லெட்ஸ் வந்து ஃப்ரீஸ் ஆயிரும். ஃப்ரீஸ் ஆகிறது மூலமாக மழை பெய்விக்க முடியுமாங்கிற ஒரு முயற்சியை வந்து தொடர்ச்சியாக ஆய்வாளர் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து 1940ல் அமெரிக்காவில் ப்ராஜெக்ட் சைரஸ் அப்படிங்கிற ஒரு ப்ராஜெக்ட் மூலமாக தான் அமெரிக்கா அந்த மழையை தெரிவிப்பதற்கான ஒரு முயற்சியை வந்து எடுத்துச்சு. ஜெனரல் எலக்ட்ரிக் கம்பெனி தான் அந்த முயற்சியை மேற்கொண்டுச்சு. இந்த மாதிரி ஃப்ரீஸான ஐஸ், ட்ரை ஐஸை வந்து சூறாவளிக்குள்ளே போய் தூவுனோம்னா அது வந்து தன்மை வந்து கொஞ்சம் குறைஞ்சிரும். ஸோ மிகப்பெரிய இம்பேக்ட் ஏற்படுத்தாதுன்னு சொல்லி 1947-48 ஃப்ளோரிடா மாகாணத்தில் வந்து ஒரு சூறாவளிக்குள்ளே போய் அந்த விமானத்தின் மூலமாக அந்த ட்ரை ஐஸை தூவும்போது அது வேறு அட்லாண்டிக்கில் போய் இறங்க வேண்டிய அந்த சூறாவளி ஜார்ஜியாவில் போய் விழுந்து கிட்டத்தட்ட $2 பில்லியன் அளவுக்கு சேதத்தை வந்து ஏற்படுத்திச்சு. அந்த ப்ராஜெக்ட் அதோட நின்று போச்சு. மிகப்பெரிய கான்ட்ரவர்சி ஆச்சு. அதன் பிறகு பல பல கம்பெனிகள், அரசுகள் வந்து முயற்சி பண்ணிருந்தாங்க. இதுக்கு ஒரு கருப்பு வரலாறு உண்டு. வியட்நாமில் அந்த புரட்சிப்படை அமெரிக்காவுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு தாக்குதலை தொடுத்த பொழுது அந்த புரட்சிப்படையின் முன்னேற்றத்தை தடுக்க வேண்டும் என்பதற்காக அமெரிக்கா இராணுவம் இந்த சில்வர் அயோடைடை பயன்படுத்தி இதில் இந்த ரெண்டு வகையில் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய விஷயம் வந்து கிளாசியோஜெனிக் முறை தான் அதிகமாக உலகம் முழுக்க பயன்படுத்துகிறாங்க. ஸோ அந்த அமெரிக்க இராணுவம் என்ன பண்ணுறாங்கன்னா தூவி ஒரு மழையை வந்து தருவிக்கிறாங்க. இந்த தூரப்ப என்ன ஆகும்னா வேறு பகுதியில் இருக்கிற மழை மேகங்கள்லாம் அந்த பகுதிக்கு வரும். அப்போ வேற எங்கேயாவது வறட்சி வந்து ஏற்படும். அப்போ ஒரு பெரிய மழைப்பொழிவு ஏற்பட்ட பொழுது அந்த புரட்சி படையின் முன்னேற்றம் ஒரு சிறிது காலம் தடைபட்டு இருந்துச்சு. ஆனால் அதன் பிறகு அமெரிக்கா தோற்று வெளியேறிய ஒரு நாடாக வியட்நாம் மாறுது. இதே மாதிரி தான் பெய்ஜிங்கில் வந்து அந்த ஒலிம்பிக்ஸ் போட்டி ஆரம்பிக்கும் பொழுது அந்த ஒலிம்பிக்ஸ் போட்டியோட துவக்க விழா இன்னாகரல் செரிமனியை வந்து மழை வந்து கெடுத்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த சீன அரசாங்கம் என்ன பண்ணுறாங்கன்னா பீரங்கி குண்டுகள் மூலமாக இந்த கனிமங்கள் வந்து மேலே அனுப்புகிறாங்க, வெடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அது மழை மேகங்கள் வந்து கலைஞ்சு போக செஞ்சிடும். ஆனால் அதோட விளைவு என்னென்னா மழை மேகங்கள் கலைஞ்சு போய் பீஜிங் பக்கத்தில் இருக்க பல பகுதிகள் வெள்ளத்தை வந்து ஏற்படுத்திடுச்சு. இது வரைக்கும் உலகம் முழுவதும் பல்வேறு ஆய்வுகளை இந்திய அரசாங்கமும் 1955லேருந்து பண்ணிட்டுருக்காங்க. Indian Institute of Tropical Meteorology தான் வந்து இந்த ஆய்வுகளை வந்து மேற்கொள்கிறாங்க. உலகத்தில் இருக்கின்ற பல்வேறு நாடுகளும் இது குறித்து பல்வேறு ஆய்வுகளை மேற்கொண்டிருந்தாலும் எங்கேயுமே சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லை. அதுதான் உண்மை. எங்கேயுமே ஒரு முழுமையான ஒரு வெற்றி கிடைச்சதான் கேட்டால் இல்லை. இந்த இப்போ ஒரு கிளாசியோஜெனிக் முறை மூலமாக ஒரு ஃப்ளைட் எடுத்துகிட்டு போய் தூவுறதுக்கு அதுக்கான செலவு பார்த்தீங்கன்னா அது எவ்வளோ கிடைக்குன்னா ஒரு 6 to 8% extra rain கிடைக்கும். நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், ஜஸ்ட் லைக் that அது தூவினா மழையை கொண்டு வர முடியாது. மேகங்கள் அங்கே இருக்கணும். மேகங்களில் நீர்த்திவலைகள் இருக்கும், வாட்டர் ட்ராப்லெட்ஸ் இருக்கும், லிக்விட் ஃபார்மில் இருக்கும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அது வந்து ஓரளவுக்காவது வந்து சக்ஸஸ் பண்ண முடியும். அப்போ 9 வகையான மேகங்கள் இருக்குது நமக்கு தெரியும். அதில் கியூமுலஸ் அப்படிங்கிற மேகத்தில் மட்டும்தான் இது வந்து வேலை செய்யுது. இதெல்லாம் வந்து ஆய்வுன்னு வந்து நமக்கு வந்து தெரிய வந்துருச்சு. ஸோ ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான டெக்னாலஜி நம்ம வந்து சொல்ல முடியாது. அது மட்டும் இல்லாமல் ஒருவேளை அந்த கியூமுலஸ் மேகத்தை கண்டுபிடிச்சி அந்த மேகத்தில் வந்து லிக்விட் ட்ராப்ஸ் இருந்து இந்த சில்வர் அயோடைடை வந்து தூவுனா கூட நமக்கு எவ்வளோ கிடைக்கும்னா 6% எக்ஸ்ட்ரா கிடைக்கும், அவ்வளோதான். ஸோ அப்போ அதுக்கான முயற்சி எடுத்து பார்த்தோம்னா ஒரு லிட்டர் தண்ணிக்கு 0.18 பைசா செலவாகும். அவ்வளோ செலவு பண்ணி ஒரு 6% தண்ணீரை அதிகமாக கொண்டு வருவதற்கான தொழில்நுட்பம் ஏங்கிற கேள்வி தான் கேட்க விரும்புகிறோம். அப்போ டெல்லியில் ஏற்பட்ட மாசை குறைப்பதற்கு என்ன செய்யணும்னா பட்டாசுகளை முழுவதுமாக தவிர்க்க வேண்டும். ஃப்ளைட்டை பிடிச்சி மேகத்துக்குள்ளே போய் இந்த சில்வர் தூவி மழையை வர வைக்கிறது தான் சரியான தீர்வாக இருக்க முடியாது. அது சக்ஸஸும் கிடையாது, அது ஃபெயிலியர் தான் அது.
ஸோ அப்படி ஒரு ஃபெயிலியரான டெக்னாலஜியை நாம் ஏன் பயன்படுத்த வேண்டும் என்கிற கேள்வி தான் முதல் கேள்வி. இது ஒரு நல்ல தொழில்நுட்பமும் இல்லை. இந்த சோலார் இன்ஜினியரிங், ஜியோ இன்ஜினியரிங், இந்த மாதிரி artificial rain இவையெல்லாம் இந்த உலகத்திற்கு ஒவ்வாத தொழில்நுட்பங்கள். ஒரு எரிமலை வெடிச்சா அந்த நேரத்தில் வந்து போகக்கூடிய அந்த துகள்கள் வந்து சூரியன் வெப்பத்தை பூமிக்குள்ளே வராமல் திருப்பி அனுப்பிச்சதெல்லாம் வந்து ஸ்டடி பண்ணுறாங்க. அப்போ வந்து ஆர்டிஃபிஷியலாக வந்து வல்கானிக் ஆப்ஷனை பண்ணலாமான்னு யோசிச்சிருக்காங்க கிளைமேட் சேஞ்சுக்கலாம். இந்த மாதிரி தொழில்நுட்ப ரீதியாக தீர்வு வந்து எப்போவுமே நிரந்தர தீர்வாக இருக்காது. அப்போ அந்த செயற்கை மழையை பெய்வித்து தான் நாம் இந்த தீபாவளி மாசை குறைக்க வேண்டும் என்றால் அது சரியான தீர்வாக இருக்காது. தீபாவளிக்கு பிறகு நடைபெறக்கூடிய மாசை குறைக்க வேண்டும் என்றால் ஒன்று தினம் தினம் நடைபெறக்கூடிய மாசு சார்ந்த விஷயங்கள், தெர்மல் பிளான்ட்டு, வாகன புகை, குப்பை எரிப்பது போன்ற பல்வேறு விஷயங்களை குறைத்து கொண்டு கைவிட்டு விட்டு பட்டாசுகளையும் முழுமையாக கைவிடுவது தான் டெல்லியோட காற்று மாசை முழுவதுமாக குறைக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கைவிடப்பட்ட சக்சஸ்ஃபுல் ஆகாத தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி நாம் தீர்வுகளை காண முயன்றால் அது வேற ஒரு பெரிய பிரச்சனை ஏற்படுத்தும் என்பதற்கு உதாரணமாக நாம் வந்து இந்த சிஎஃப்சி என்று சொல்லக்கூடிய குளோரோஃப்ளூரோ கார்பன்ஸ், அதுதான் வந்து 1980களில் ரெஃப்ரிஜிரேட்டரில் பயன்படுத்தினாங்க, ஃப்ரிட்ஜ்லேயும் ஏர் கண்டிஷன்லையும். ஆனால் அது வந்து ஓசோனில் வந்து டெப்ளீட்டாக ஓசோன் ஓட்டை வந்துருச்சு. நம்ம வந்து ரொம்ப இலகுவாக சொல்லுவோம், ஓசோன் ஓட்டை வந்துருச்சு சொல்லுவோம். அது ஏன்னா அந்த சிஎஃப்சி யூஸ் பண்ணுறது தான். அப்போ மான்ட்ரியல்னு கனடாவில் இருக்கிற நாட்டில் வந்து எல்லா உலக நாடு தலைவர் தான் சேர்ந்து ஒரு முடிவு பண்ணுறாங்க. ஒரு மான்ட்ரியல் புரோட்டோகால்னே புரோட்டோகால் இருக்குது. இனிமேல் நீங்கள் வந்து சிஎஃப்சி யூஸ் பண்ணக்கூடாது, அதுபோல் ஹெச்எஃப்சி வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லி இன்னொரு ஒரு வேதியியல் முறைப்படி செய்யப்பட்ட ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வராங்க, ஹைட்ரோஃப்ளூரோ கார்பனை. அது என்ன பண்ணுதுன்னா, அது ஓசோன் லேயர் ஓட்ட கூட குறைச்சாலும் அது ஒரு பசுமை இல்லை குடிவாக க்ரீன் ஹவுஸ் கேஸாக இருக்குது. அப்போ climate change ஒரு காரணமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி தொழில்நுட்ப ரீதியாக தீர்வு காண முயற்சி செய்யாமல் இயற்கையாக வைக்கின்ற நேச்சர் பேஸ்ட் சொல்யூஷன்ஸ்க்கு நோக்கி போவதுதான் சரியான தீர்வாக இருக்கும் ஒழிய இந்த மாதிரி artificial rain, இன்னும் ஆர்டிஃபிஷியல் வல்கனோ எரப்ஷன் இவற்றையெல்லாம் நோக்கி போவது சரியான தீர்வாக இருக்க முடியாது என்பதை டெல்லியில் நடைபெறுவதாக இருந்த விஷயங்கள் நமக்கு சொன்னாலும் உலகத்தில் பல்வேறு நாடுகள் முயற்சி செய்து கைவிட்ட தொழில்நுட்பத்தை இன்னமும் நாம் பிடித்து கொண்டிருப்பது சரியான விஷயமா இருக்காது. Artificial rains are no solution to our problems. செயற்கை மழை நம்முடைய மாசுபாட்டுக்கான ஒருபோதும் ஒரு தீர்வாக இருக்க முடியாது. நன்றி.